இன்றைய வேதவாக்கு இன்றைய வேதவாக்கு ஒருமைப்பாட்டில் தேர்ந்தவர்களா தேறினவர்களாக மாறுங்கள். யோவான் பதினேழாம் அதிகாரம் ஒன்பது இருபது இருபதிலிருந்து இருபத்தி மூன்று வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன், அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கு வேண்டிக் கொள்கிறேன் என்று வசனம் சொல்கிறது. இது எப்படி இருக்கும் என்று திகைப்புடன் நாம் கேட்கக்கூடும். நம் இரட்சகர் தம் பிதாவோடு பூர்ண இணக்கமுள்ளவராகவும் அவர் மகிமையை பிரதிபலிக்கக்கூடியவராகவும் இருந்தார். நாம் பாவிகளாய் நம்மில் அன்பில்லாததால் அவரை போல் இருக்க முடியாது. ஆகிலும் நாம் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட வேண்டும். பின் பூரணமற்ற நம்மை அவருடைய பார்வையில் பூரணராக செய்து நம் இருதயத்தை ஆராயக்கூடிய அவரிடம் ஒன்றுபடுத்துகிறார். நம் இருதயம் குற்றமற்றதும் பூர்ண சிந்தையுள்ளதுமாக மாற்றப்பட்ட பின் நம் பலவீனங்களிலும் நாம் அவர் சித்தத்தை நிறைவேற்றி உறுதியுள்ள மனமுள்ளவர்களாக அவர் பேரில் நம்பிக்கை வைத்து நடப்பது அவசியமானது. விழுந்து போன மனிதன் மீட்கப்பட்ட பிறகு தேவன் தம் அன்பு அன்பிற்கு பாத்திரமுள்ளவனாக அவனை அங்கீகரிக்கிறார் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமில்லை, அதுக்கு ஆதார வசனங்களாக ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். சகோதரரே, நான் உங்களுக்கு புதிய கற்பனையை அல்ல, ஆதி முதல் நீங்கள் பெற்றிருக்கிற பழைய கற்பனையை எழுதுகிறேன். அந்த பழைய கற்பனையை நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிற வசனம்தானே. அது மாத்திரமல்ல, பதினேழு பதினாறு பதினேழு வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெரிய பெருமையுமாகிய உலகத்திலுள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகமும் அதன் ஆசை இச்சையும் ஒழிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைப்பான் என்று வசனம் சொல்கிறது. ஆகினாலே நாம் ஒன்றுபட்டு ஒருவருக்கொருவர் அன்பாக ஒன்றாயிருக்க ஒருமைப்பாட்டில் தேறினவர்களாய் வளர நாம் முற்பட வேண்டும். அப்படி ஒருமைப்பாட்டில் தேறினவர்களாய் நாம் இருக்கும்போது பிதாவிடத்திலே இயேசு கிறிஸ்துவின் அன்பு எப்படி இருந்தது, அதுபோல நம்மிலும் கூட நம்மோடு கூட பேசுகிற பழகுகிற நம்மோடு கூட இருக்கிறதான மற்றவர்களிடத்திலே அன்பு காட்ட முடியும்.
இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு நம் மூலமாக மற்றவர்களுக்கு வெளிப்பட வசதியாக இருக்கும். ஆகையினாலே நாம் அப்படியாக கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துவோம். கிறிஸ்துவை போல நாம் மாற முற்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.